பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவுமாறு நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான VIJAY நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறார். மேலும் கள்ளக்குறிச்சியில் நடந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து தன்னுடைய பிறந்தநாள் கொண்டாட்டங்களை நடிகர் VIJAY தவிர்த்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், நாளை VIJAYயின் பிறந்த நாள் கொண்டாட்டங்களை தவிர்க்குமாறு நிர்வாகிகளுக்கு தவெக கட்சி தலைவரும் நடிகருமான VIJAY அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறார். இது குறித்தான விவரங்கள்.
வணக்கம். நேற்று முன்தினம் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த கருணாபுரம் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டனர். இந்த கள்ளச்சாராயத்தை குடித்ததன் காரணமாக தற்போது வரை அதிகாரப்பூர்வமாக 47 பேர் உயிரிழந்திருப்பதாக அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த போதும் 50க்கும் மேற்பட்டோர் தற்போது வரை உயிரிழந்திருக்கிறதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இந்த நிலையில பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி கருணாபுரத்திற்கும் அதே போல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கு சிகிச்சை பெற்று வரக்கூடிய நோயாளிகளை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில நேற்று நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கு வந்திருந்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் VIJAY மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளிகளை நேரில் சந்தித்து அவர்களது உடல்நலம் குறித்து கேட்டறிந்தார். அது மட்டுமல்லாமல் மருத்துவர்களிடம் அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் நோயாளிகளுடன் இருக்கும் அவர்களது உறவினர்களிடம் ஆறுதலும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில நாளை தினம் அவரது 50வது பிறந்த நாள் கொண்டாடப்பட இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் கட்சியாக பதிவு செய்யப்பட்டதற்கு பிறகாக அக்கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய VIJAYயின் பிறந்தநாள் வருவதால ஏற்கனவே ஏற்பாடுகள் தமிழ்நாடு முழுவதும் மிக பிரம்மாண்டமாக செய்ய அவர்களது கட்சி தொண்டர்கள், ரசிகர்கள் தயார் நிலையில இருந்த நிலையில இந்த சம்பவத்தையொட்டி, அதாவது கள்ளச்சாராய விவகாரம் பெரிய அளவுல ஒரு துயர் சம்பவமாக மாறி இருக்கிற நிலையில தனது பிறந்தநாள் கொண்டாட்டங்களை தவிர்த்து கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவர்கள் மற்றும் சிகிச்சை பெறுவோரின் குடும்பங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நேரடியாக சென்று உடனே வழங்கிட வேண்டும் என மாவட்ட நிர்வாகிகளுக்கு கட்சியின் தலைவர் VIJAY உத்தரவிட்டிருப்பதாகவும், அவர்களது உத்தரவை ஏற்று கழக நிர்வாகிகள் கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவி மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்ட தேவையான உதவிகளை உடனடியாக செய்ய வேண்டும் என தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் எக்ஸ் தளத்தின் வாயிலாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.